ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொள்ளு துவையல் தான் பார்க்க போகிறோம். கொள்ளு வந்து ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கொள்ளை வந்து வெறும் வாணலியில் ஆயில் போடாமல் இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வெடிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வாசனையாக நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் போடக்கூடாது. இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது, அதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து கொள்ளு ரொம்பவே நம்மளுக்கு உதவி செய்யுது. இதை ரசமாகவும் சாப்பிட்லாம், துவையலாகவும் சாப்பிட்லாம். அதே சமயம் கொள்ளை கொதிக்க வச்சு அதுலேருந்து நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு கொள்ளை வந்து நம்ம சாப்பாடுக்கு சுண்டல் மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம கொள்ளு துவையல் தான் பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணலாம்னு பாருங்கள். இந்த மாதிரி கொள்ளை வெறும் வாணலியில் போட்டு நல்லா ஓரளவுக்கு வாசனை வர மாதிரி நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கொள்ளு படப்படன்னு வெடிக்குது பாருங்கள். நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே என்னென்ன சாமான்கள் சேர்க்கலாம்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு கொள்ளு நல்லா செவந்துருச்சு, பட்டு பட்டு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொள்ளை எடுத்துடலாம். நம்ம அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா, வாணலியில் சொட்டு நல்லெண்ணெயை விட்டுட்டு அதில் பார்த்திங்கன்னா வரமிளகா ஒரு நாலு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம், ரெண்டு கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து க உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. இதை வந்து தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சிவப்பாக நம்ம வறுத்து இதை தனியாக எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம கொள்ளை தனியாக வர வறுத்துட்டு ட்ரையாக வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுத்தாப்பில் இதையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா கடு உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகாத்தூள் எல்லாமே வந்து நல்லா செவக்க வந்து வாசனை வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதையும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு இதை வந்து வெறும் கொ கொள்ளு தொகையல் மாதிரி கொடுத்தா வந்து அவங்களுக்கு சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம மெடிசன் வேல்யூவாக நம்ம பண்ணுறதுனால பூண்டு, சின்ன வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கிறோம். அதை கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இந்த பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதோட புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து முதல்ல கொள்ளு அந்த பருப்புகள் எல்லாத்தையும் பொடி பண்ணதுக்கு அப்புறமா இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி துவையெல்லாம் எடுத்துக்கலாம். துவையல் வந்து தேங்காயும் நம்ம வச்சுக்கலாம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்படலைன்னா தேங்காய் வைக்க வேண்டாம். தேங்காய் வச்சா ஊசி போயிடும். இதுனா உங்களுக்கு ஊசாது, கைக்கும் கொண்டு போகலாம். இப்போ இதை நம்ம நல்லா நல்லெண்ணெயில் வதக்கிட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம இதெல்லாம் வறுத்து வச்சதெல்லாம் ஆற வச்சாச்சு. அதோடு வந்து ஒரு கொட்டை நல்ல புளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கல் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி வச்சுருக்கோம். இதை முதல்ல வந்து நம்ம பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.